வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணியின் பிரதான செய்தியுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நாம் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ்.
தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
முறிகள் மோசடி தொடர்பில் மத்திய வங்கியின் முன்னாள் பிரதி ஆளுநர் பி சமரசிறி, ஜெஃப்ரி அலோசியஸ் மற்றும் மேலும் மூவர் விளக்கமறியலில். திட்டமிட்டுள்ள அட்டவணைக்கேற்ப இன்று முதல் மின் விநியோகம் துண்டிப்பு. பல்கலைக்கழக மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பில் இன்றும் வாகன போக்குவரத்துக்கு இடையூறு. வலப்பனை பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3ஆக அதிகரிப்பு. கம்பளை விபத்தில் 5 காயம். அசம்பந்தத்தால் மட்டக்களப்பில் 2 சிறுவர்கள் உயிரிழப்பு. உறவினர்கள் குற்றச்சாட்டு.
இனி விரிவான செய்திகள். சில கோரிக்கைகளை முன்வைத்து இன்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் கொழும்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக கொழும்பு கோட்டை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது.
அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்திருந்த இந்த ஆர்ப்பாட்டம் களனி பல்கலைக்கழகத்திற்கு அருகில் ஆரம்பமானது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேஸ்லைன் வீதியூடாக புறக்கோட்டை வரை பயணித்தனர். பல்கலைக்கழகங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்காமையை கண்டித்து முன்னெடுக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பு கோட்டை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இன்று கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது.
நுவரெலியா வலப்பனை மாவு தோட்டத்தில் பஸ் ஒன்று நேற்றிரவு பள்ளத்தில் குடை சாய்ந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 3ஆக அதிகரித்துள்ளது.
நேற்று இரவு 7 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
அம்பாறையிலிருந்து நுவரெலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த சிலர் மீண்டும் திரும்புகையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் கூறியுள்ளார். விபத்து இடம்பெற்ற வேளையில் பஸ்ஸில் 53 பேர் பயணித்துள்ளனர். விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்தவர்கள் நுவரேலியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்தில் 32 வயதான WP சுபாஷ், 10 வயதான LG Hirushika மற்றும் 38 வயதான கர்ப்பிணி தாயான UP Pushpalatha ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். கடந்த வருடத்திலும் இந்த பகுதியில் பல சந்தர்ப்பங்களில் விபத்துகள் இடம்பெற்ற போதிலும் அதிகாரிகள் இது குறித்து கவனம் செலுத்தவில்லை என தெரிவித்து பிரதேச மக்கள் இன்று பகல் 2 மணித்தியாலங்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒரு வாரத்திற்குள் பாதுகாப்பற்ற இந்த இடத்திற்கு உரிய தீர்வு வழங்குவதாக வலப்பனை உதவி போலீஸ் அத்தியட்சகர் அனுருத்த பண்டாரநாயக்க உறுதி வழங்கியதை அடுத்து மக்கள் கலைந்து சென்றனர். இதேவேளை கம்பளை பஸ் தரிப்பு நிலையத்திற்கு அருகில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த ஐவரும் கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டியிலிருந்து தலவாக்கலை நோக்கி பயணித்த கேப் வண்டியின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கத்தினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் கம்பளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். கேப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பளை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு தாமரை தடாகம் கலையரங்கிற்கு முன்பாக உள்ள வீதியில் இன்று முற்பகல் முச்சக்கர வண்டி ஒன்று தீக்கிரையாகியது.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தீ பரவியுள்ளதாக சந்தேகிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் முச்சக்கர வண்டி முற்றாக தீக்கிரையானதுடன் சம்பவம் தொடர்பில் முச்சக்கர வண்டியின் சாரதி விளக்கம் அளித்தார்.
මේ වාහනේ පිටිපස්ස ගිනි.
நான் வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றேன். அதன்போது வாகனம் தீப்பற்றுவதாக ஒருவர் கூறினார். வேறு வாகனங்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் என்பதால் முச்சக்கர வண்டியை வீதியின் ஓரத்திற்கு தள்ளிவிட்டேன். பின்னர் தீயணைப்பு படையினர் வந்து தீயை அணைத்தனர்.
දෙයක් වෙන්නේ නැහැ නේ. මේ කීවෙනි ත්‍රිවිල් එකද ගිනි ගත්තේ? කම්පැනි වලට කම්ප්ලේන් කරනවා මේ ගිනි ගන්න හේතු මොනවද? ඒවා බලන්නේ නැහැ නේ. කවුද කරන්නේ? ඒ ගිනි ගන්න හේතුව ඒවා හොයන්න ඕනේ. මේ ටිකටම පස්වෙනි එක මේ.
கடந்த 19ஆம் தேதி நாவலப்பிட்டியிலும் முச்சக்கர வண்டியொன்று தீக்கிரையானது. வத்தளையில் நேற்றிரவு ஆடை விற்பனை நிலையம் ஒன்றில் தீ பரவியது. இதனால் அந்த ஆடை விற்பனை நிலையம் முழுமையாக அழிவடைந்தது. இன்று பிற்பகல் வேளையிலும் அங்கிருந்து புகை வெளியேறியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ள அட்டவணைக்கு அமைவாக இன்று முதல் மின்சார விநியோகத்தை துண்டிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உரிய அனுமதியின்றி மின்சார விநியோகம் துண்டிக்கப்படுவதால் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நேரிட்டுள்ளதாக மின்சார சபையை ஒழுங்குபடுத்தும் அதிகாரமுள்ள மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பகல் வேளையில் 3 மணித்தியாலங்களும் இரவில் 1 மணித்தியாலமாக நாளாந்தம் 4 மணித்தியாலங்களுக்கு மின்சார விநியோகத்தை துண்டிப்பதற்கு இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. மின்சார சபையின் அறிவுறுத்தலுக்கு அமைய காலை 8:30 முற்பகல் 11:30 வரை அல்லது முற்பகல் 11:30 பிற்பகல் 2:30 வரை அல்லது 2:30 மாலை 5:30 வரை 3 மணித்தியாலங்களுக்கு மின்சாரம் துண்டிக்கப்படவுள்ளது. மாலை 6:30 9:30 வரை 1 மணித்தியால மின்வெட்டு அமுல்படுத்தப்படவுள்ளது.
மின்சாரம் தடைப்படுகின்றதால பல பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மக்கள் எதிர்நோக்க வேண்டிய காரணம் பாடசாலை பிள்ளைகளுடைய படிப்பு.
இந்த கரண்டு இப்படி நிற்கிறதால கொஞ்சம் சரியான சிரமத்தை சந்திக்கிறோம்.
மின்சார விநியோகத்தை துண்டிப்பதற்காக மின்சார சபை இதுவரையில் அனுமதியை பெற்றுக்கொள்ளவில்லை என மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. திட்டமிட்ட வகையில் முன்னெடுக்கப்படுகின்ற மின்சார விநியோக துண்டிப்புக்கு அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
මේ වෙන තාක්කල් මෙම කොමිසම්
மின்சார விநியோகத்தை இடைநிறுத்துவதற்கு இதுவரை ஆணைக்குழுவின் அனுமதி பெறப்படவில்லை. 18ஆம் திகதியிலிருந்து இதுவரை மின்சாரம் துண்டிக்கப்பட்டமை தொடர்பிலான தகவல்களை ஆணைக்குழுவிடம் வழங்குமாறு நாம் நுகர்வோரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஆணைக்குழு எண்ணியுள்ளது.
කටයුත්තක් කිරීම සඳහා.
හදන්න යෝජනා වෙලා තිබිච්ච බලාගාර හදිසියේ
சம்பூர் போன்ற பகுதிகளில் மின் நிலையங்களை அமைக்க உத்தேசிக்கப்பட்டிருந்த போது இந்த வருடம் இத்தகைய நெருக்கடி வரலாம் என்பதை நாம் கூறியிருந்தோம். 320 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான கெரவலப்பிட்டிய மின்சார நிலையத்திற்கான விலை மனு 2017ஆம் ஆண்டே திறக்கப்பட்டது. அதுவரை அது குறித்து சிந்திக்கவும் இல்லை. நீதிமன்றம் வரை சென்றுள்ளனர். வருடாந்தம் 150 மெகாவாட் மின்சாரத்திற்கான கேள்வி அதிகரிக்கின்றது. அதாவது 3 அல்லது 4 வருடங்களுக்கு ஒருமுறை நாம் 500 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் உள்ள நீர் மின் உற்பத்தி நிலையங்கள், அனல் மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் நுரைச்சோலையை செயற்படுத்துவதன் மூலம் இதனை நாம் ஈடு செய்ய முடியாது.
දෙන්න අවශ්‍ය ධාරිතාවය එකතු කරගන්න බෑ.
අඳුරු තත්ත්වයෙන්
இருளிலிருந்து மீள்வதற்கு மின்சார சபையிடம் திட்டம் உள்ளதா? இல்லை. அதிக விலைக்கு தனியார் நிறுவனங்களிடம் மின்சாரத்தை கொள்வனவு செய்து சட்டை பைக்குள் பணத்தை போட்டுக் கொள்வதே உள்ள ஒரே பதிலாகும். அல்லது மின்சாரத்தை துண்டிக்க வேண்டும். மின்சாரத்தை துண்டிப்பதற்கு மின்சார சபை ஒன்று தேவையா? மின்சார நெருக்கடிக்கு தீர்வாக இறக்குமதி செய்யப்பட்ட பிறப்பாக்கிகள் நிலத்தில் பொருத்தப்பட்டுள்ளன. குறைந்தபட்சம் அடுத்த வருடத்திலாவது மின்சார சபைக்கு உரிய திட்டம் உள்ளதா?
නෑ.
இதேவேளை தற்போதைய மின்சார நெருக்கடி தொடர்பில் அமைச்சில் இன்று விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது.
තමන්ගේ හිතමිතුරන්ගේ
தமது நண்பர்களின் தனியார் டீசல் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பத்தை இதன் மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வறட்சியே இதற்கு தகுந்த காலம். ஏனெனில் நீர் இல்லை, ஆகவே நீர் மின்சாரம் இல்லை. தட்டுப்பாட்டினை நிவர்த்தி செய்வதற்கு தனியார் மின் உற்பத்தி நிலையங்களிடமிருந்து மின்சாரத்தை அதிக விலைக்கு வாங்குவதன் மூலம் அவர்கள் பணத்தை ஈட்டுகின்றார்கள். மின்சார சபைக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு ரகசியமான விடயமல்ல.
කාටවත් රහසක් නෑ.
අවුරුදු 4කට මේ කැබිනට් මණ්ඩලය
4 வருடங்களாக இந்த அமைச்சரவை மின்சார திட்டம் ஒன்றை அங்கீகரிக்கவில்லை. காரணம் என்ன? தரகர் பணம் பெறுவதற்கான போட்டியே உள்ளது. கொழும்பில் இழுபறி உள்ளது. இவ்வாறு நடந்தால் திடீரென மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கு நேரிடும். அந்த சந்தர்ப்பத்தில் அதிக விலைக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கு நேரிடும். அப்படியான அரசாங்கம் ஒன்று எதற்காக?
නෑ. එහෙනම් ආණ්ඩුවක් මොනවටද?
மத்திய வங்கி முறிகள் மோசடி தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட மத்திய வங்கியின் முன்னாள் பிரதி ஆளுநர் பி. சமரசிறி, பெர்பச்சுவல் குழுமத்தின் தலைவர் ஜெஃப்ரி அலோசியஸ் ஆகியோரும் அந்த நிறுவனத்தின் 3 பணிப்பாளர்களும் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு பிரதம நீதவான் லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
முறிகள் மோசடி தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸின் தந்தையே ஜெஃப்ரி அலோசியஸ் ஆவார். அவருடன் நிறுவனத்தின் பணிப்பாளர்களான புஷ்பமித்ர குணவர்தன, சித்ரா ரஞ்சன் ஹுலுகல்ல, முத்துராஜ் சுரேந்திரன் ஆகியோர் இன்று காலை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அழைக்கப்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களிலும் திணைக்களத்துக்கு சென்ற விசாரணைகளுக்கு தேவையான ஆவணங்களை வழங்கியுள்ளதாகவும் அவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்காமலோ அல்லது இடையூறு விளைவிக்கவோ இல்லை என தெரிவித்து அவர்களை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய வங்கியின் முன்னாள் பிரதி ஆளுநர் பி. சமரசிறி வழக்கின் 10வது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய முறிகள் விநியோகம் இடம்பெற்ற 2015ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி விலை மனு சபையின் தலைவராக தமது தரப்பு செயற்பட்டாலும் அப்போதைய மத்திய வங்கி ஆளுநரான அர்ஜுன மகேந்திரனின் ஆலோசனைகள் மற்றும் கட்டளைகளுக்கு அமைவாகவே அனைத்து அதிகாரிகளும் செயற்பட்டதாக அவர் சார்பில் ஆஜராகிய ஜனாதிபதி சட்டத்தரணி நலின் லந்துஹெட்டி நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். சந்தேக நபருக்கு எதிராக பிணையங்கள் மற்றும் பரிவர்த்தனை கட்டளை சட்டத்தின் 56வது பிரிவுக்கு அமைவான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதால் அவருக்கு பிணை வழங்கும் அதிகாரம் நீதவானுக்கு உள்ளதாக பிரதம நீதவான் இதன்போது தெரிவித்தார். எனினும் முறிகள் மோசடியால் அரசாங்கத்துக்கு பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். சந்தேக நபர்கள் இழைந்த மோசடி பாரதூரமானது எனவும் கொழும்பு பிரதம நீதவான் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கினால் மக்கள் மத்தியில் குழப்பம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதை கருத்தில் கொண்டு பிணை சரத்துக்கமைய சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்காது விளக்கமறியலில் வைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளார்.
මහ බැංකුව අධිපති ලක්ෂ්මන් අර්ජුන මහේන්ද්‍රන්
மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனும் இந்த வழக்கின் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டுள்ளார். அவருக்கு நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை பிறப்பித்தது. அவரை நாடு கடத்துவதற்கு சர்வதேச போலீசாரினால் சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து நாம் உரிய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளோம். குறித்த அதிகாரிகள் எமது வெளிவிவகார அமைச்சிற்கு ஆவணங்களை அனுப்பியுள்ளனர். அவ்வாறு ஆவண பரிமாற்றம் இடம்பெறுகின்றது. நாடு கடத்தல் சட்டத்தின்படி அது இடம்பெறுகின்றது.
නැත්නම් එක්ස්ට්‍රැඩිෂන් ලෝ එක අනුව කටයුතු කරන්න.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தமது மகன் உயிரிழந்தமை தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாக வந்தார்மூலை பலாச்சோலையை சேர்ந்த தம்பதியொன்று குற்றம் சாட்டியுள்ளது.
மட்டக்களப்பு வந்தாறுமூலை பலாச்சோலையைச் சேர்ந்த விஜயகாந்தன் செல்வராணி தம்பதியரின் மகன் கடந்த 1ஆம் திகதி விபத்துக்குள்ளானார். மரக்கறி வியாபாரியான விஜயகாந்தன் தமது வாகனத்தை பின்னோக்கி செலுத்திய போது அந்த எதிர்பாராத விபரீதம் நேர்ந்துள்ளது. செங்கலடி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 9 வயதான விதுலக்ஷன் பின்னர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். 1ஆம் திகதி அனுமதிக்கப்பட்ட விதுலக்ஷனுக்கு 19ஆம் திகதி வரை சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் அன்றைய தினம் அவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டதாக பெற்றோர் கூறுகின்றனர். விதுலக்ஷன் அன்றைய தினம் உயிரிழந்ததுடன் சடலம் மறுநாள் கொண்டுவரப்பட்டு கடந்த 21ஆம் திகதி நல்லடக்கம் செய்யப்பட்டது. பலாச்சோலை விபுலானந்த வித்யாலயத்தில் தரம் 4 கல்வி பயின்று வந்த விதுலக்ஷன் 3 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தில் இளையவராவார்.
மிகவும் சிறந்த மாணவன், ஒரு சிறந்த ஒரு விளையாட்டு வீரன், சிறந்த வாசிப்பு திறனுடைய ஒரு மாணவன்.
தமது மகனின் உயிரிழப்பில் சந்தேகம் நிலவுவதாக பெற்றோர் குற்றம் சாட்டுவதுடன் மருத்துவ அறிக்கைகள் எவையும் வழங்கப்படவில்லை எனவும் கூறுகின்றனர்.
அவங்க மயக்க மருந்து 4 போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன். நான் மகன் தண்ணி கேட்டு அவதிப்பட்டவர் கொடுக்க விடல் என்ன ஊசி போடுறதுக்கு போட்ட இடமா எல்லாம் பிளட் வந்து கொண்டே இருந்தது. நான் ஓடி வந்து ஐசி கட்டி பார்த்தேன், மகன் இல்லை. ஓடிட்டு போகிறேன், சிடி ஸ்கேன் இதுக்குள்ளே வச்சிருக்காங்க. பிளட் பக்கெட் மாதிரி 2 மஞ்சள் பக்கெட் எடுத்துக்கொண்டு இந்த மகனுக்கு போட்டாங்க. நான் எவ்வளவோ கத்தி குளறி கேட்டேன், நான் விடலை. போய் போலீஸில் கேட்ட பிறகுதான் எங்களுக்கு 2 மணிக்கு தெரியும் புள்ள செத்துன்ற விஷயம். அங்கே காப்பாற்றலாண்ட நேரம் மகனை தூக்கி பிடிச்சி கொஞ்சின்னா கொஞ்சம் குளறையும் அவங்க என்ன பறிச்சு புள்ளைய விட்டுது மனத்தத்துவ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போன பிறகுதான் எனக்கு தெரியும் அது மனநோய் ஆக்கள் இருக்கிற இடம்னு சொல்லி. அவங்க எந்த பதிலும் எனக்கு சொல்லாததால எல்லாருமே சேர்ந்து வேணும் வேணுமென்று செய்து சதி என்று தான் நான் சொல்லுவேன். இந்த கொலை இது கொலை தான் என்று தான் நான் சொல்கிறேன்.
டாக்டர் மாதிரி தான் நம்பி கொண்டு வரலாம்.
ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த அளவுக்கு இப்போ கண்காணிப்பு இல்லை. பேஷண்ட்டுகளை பார்க்குறது குறைவு. உயிர் போகிற அளவில் அப்படி அவதிகள் பட்டால் அந்த அளவில் மட்டும்தான் அதுவும் பேஷண்ட்டோட கூட நிற்கிறாள் போய் சொன்னால் தான் ஓடி வருவாங்க ஒழிய மற்றபடிக்கு அவங்க ஓடி வர மாட்டாங்க.
இந்த விடயம் தொடர்பில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் கே கலாரஞ்சனியிடம் Newsfirst வினவியது. இந்த குற்றச்சாட்டு குறித்து சம்பந்தப்பட்டவர்களிடம் தாம் விளக்கம் கோரியுள்ளதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் குறிப்பிட்டார். விளக்க அறிக்கை தம்மிடம் கையளிக்கப்பட்டதன் பின்னர் விசாரணை நடத்தப்பட்ட அந்த விசாரணை அறிக்கையை சுகாதார அமைச்சுக்கு அறிவிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படும் தீர்மானத்தை தாம் நடைமுறைப்படுத்த உள்ளதாகவும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் கூறினார். இதேவேளை மட்டக்களப்பு சித்தாண்டி விநாயகர் கிராமம் விபுலானந்தர் வீதியில் 9 மாத குழந்தையொன்று நேற்று உயிரிழந்துள்ளது. 8 மாதங்களில் பிறந்த சஞ்சுஜன் எனும் ஆண் குழந்தையை உயிரிழந்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். நேற்று காலை உயிரிழந்த குழந்தையின் சடலம் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையின் பின்னர் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ஊசி போட கொண்டு போயிருக்கா 9ஆம் மாத ஊசி. ஆனால் 9ஆம் மாத ஊசி கொண்டு போட சொல்லிக்காங்க. இடையில நீங்கள் 2 மாதம் 4 மாதத்துக்குரிய ஊசிகள் போடலை. அப்போ போடாமல் இருக்கிறதால 2 மாத ஊசி போட்டுக்கிட்டான் 9ஆம் மாத ஊசி போடுவோம்னு சொல்லிக்காங்க. அப்போ 9ஆம் மாதத்து 2ஆம் மாத ஊசியாக போட்டிக்காங்க. அதே நேரம் வந்து இவ அந்த 2 மாதம் 4 மாத ஊசிகள் இவையால் போட கிடைக்கல. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு குடும்பத்தில் வருத்தம், கணவனாருக்கும் வருத்தம், அவைக்கும் சரியான வருத்தம், எழும்பி கொள்ளாது.
கேட்டு தான் வந்துக்கிறாங்க. காய்ச்சல் காஞ்சி என்ன செய்யணும், சாதா பன்னெண்டாம் சிறப்பு கொடுங்க, அந்த ஈரச்சீலையை போட்டு ஒத்துங்க அப்படின்னு சொல்லிக்காங்க. அவங்க அதை மாதிரி செஞ்சுக்காங்க. இரவு 2 மணி அப்படி சத்தியும் பைத்தாலையும் போய்க்காங்க. அதுக்கண்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு வாரத்துக்கு தூக்கிட்டு போக ஆட்டோக்காரரை தூக்கி பார்த்து போட்டு சொல்லிக்காரு. செத்து தரமான்னு அப்புறம் இருக்காங்க.
போக்குவரத்து, சிவில் விமான சேவைகள், துறைமுகங்கள் மற்றும் கப்பற்துறை தெற்கு அபிவிருத்தி அமைச்சுகளுக்கான ஒதுக்கீடுகள் மீதான குழுநிலை விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். சீமெந்து தொழிற்சாலைக்காக நாங்கள் துறைமுகம் பலாலி விமானத்தள நிறுவுகின்ற அதே தொடர்ச்சியாக அந்த தொழிற்சாலையில் பலவிதமான தொழில்துறைகளையும் தொழிற்பேட்டையும் அமைப்பதற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அந்த நிலத்தில் இப்பொழுது 163 ஏக்கர் சீமெந்து சாலைக்கு சொந்தமான நிலங்களை கடற்படையினர் தங்களுக்கு தேவை என்று அதை சுவீகரிப்பதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். இன்னும் 62 ஏக்கர் நிலங்கள் ராஜபக்சாவுடைய அவருடைய அரண்மனை எந்த விதமான அமைச்சரவை அங்கீகாரமும் இல்லாமல் கிட்டத்தட்ட 2000 மில்லியன் ரூபாவிலே அரண்மனை உருவாக்கப்பட்டது. ஜனாதிபதி எங்களிடம் சொன்னார், அமைச்சரவையிலே தங்களுக்கு தெரியாமலே விடுதி, ராஜபக்சாவுடைய விடுதி உருவாக்கப்பட்டது என்று.
அந்த விடுதியை மையமாக கொண்டு, ராஜபக்சாவுடைய மையமாக கொண்டு, நகுலேஸ்வரம் ஒரு புனிதமான பூமி, கோவில்கள் நிறைந்த பூமி. ஈமக்கடன் செய்வதற்காக பாவிக்கின்ற பல ஊற்றுக்களும் நீரூற்றுக்களும் கடலோரமும் இருக்கின்றது. அதாவது சுவரிப்பதற்காக எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் அந்த பிரச்சனையை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் தீர்மானத்துக்கு வர வேண்டிய அவசியம். சுற்றுலாத்துறை கூட மிக மோசமாக பாதிக்கப்படும். அந்த பிரதேசத்தில் எங்களுடைய வகிபாகம் இல்லாமல் போய்விடும்.
தலைநகர் கொழும்பிலும் அதனை அண்டிய பகுதிகளிலுமாக வசிக்கின்றவர்கள் போக்குவரத்து பிரச்சினை காரணமாக தங்களது வாழ்நாளில் சுமார் 6 வருடங்கள் வீதியில் செலவிட்டு வருவதாக அண்மையில் ஒரு தகவல் குறிப்பிடுகின்றது. இங்கே போக்குவரத்து வசதிகள் இருந்தும் வாகன நெரிசல் காரணமாக இந்த நிலை இந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அதே நேரம் வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக வன்னி பகுதியிலேயே நமது மக்கள் போக்குவரத்து வசதிகளின்மை காரணமாக தங்களது வாழ்நாளில் பல வருடங்களாக வீதிகளில் நடந்தே காலத்தை கழித்து வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் சுமார் 124 பாடசாலைகள் செயல்பட்டு வருகின்ற நிலையில் அதில் 70க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் இல்லை என தெரிய வருகின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இதே நிலைமையே காணப்படுகின்றது.
மிக விரைவில் தலைமன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில் கப்பல் போக்குவரத்து சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் நான் இந்த நேரத்தில் கப்பல் துறை அமைச்சர் சாகல ரத்நாயக் அவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் இந்த நாட்டிலிருந்து யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி வருவதற்கு அவர்கள் விமானம் மூலம் வரும்போது அவரிடம் இருக்கின்ற அந்த பொருட்களை கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. தமிழ்நாட்டிற்கும் தலைமன்னாருக்கும் மிக விரைவில் இந்த கப்பல் சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்றும்.
வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் கொழும்பில் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தார்.
30/1 என்ற அந்த முதல் பேரணியில் வந்து தொடர்ச்சியாக தான் இது நடந்து கொண்டிருந்தது. அதுவரை விசேஷமாக என்ன நடந்தது என்றால், இந்த பேரணியின் இருந்த சில கருத்துக்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தோம். சில கருத்துக்களை நாங்கள் கட்டாயம் செய்வோம் என்ற உறுதி கொடுத்தோம். இது ஒரு திருப்பமுனையான வருடமாக இருக்க வேண்டும் இருக்கும். ஏனெனில் முதல் முறையில் நாங்கள் ஐநாவினுடைய மனித உரிமை தலைவியை நேருக்கு நேர் சந்தித்து இலங்கையின் நிலவரத்தையும் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற முழு விவரத்தையும் சொல்ல முடியுமா இருந்தது. அவர் எங்களுடைய விண்ணப்பங்களை வேண்டுகோள்களை ஏற்றுக்கொண்டால் அவை பிழை செய்தென்று ஒப்பு செய்ய முடியுமா இருந்தினில் அவைக்கு நாங்கள் கட்டாயம் தண்டனை கொடுக்க வேண்டும் என்றுதான் எல்லோருடையும். அது நான் மட்டுமல்ல, தளபதி மகேஷ் சரணாயக்கனுடைய கருத்தாக இருக்கிறது. இது நான் நினைக்கிறேன் மனிதாபிமான ரீதியாக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இது ரெண்டு பாரும் குற்றம் சொல்ல வேண்டும். நான் ஒரு புறம் இப்போ ஒருவர் ஒரு பால் இல்லை, அவை வந்து யுத்தத்தினால் அவை அளிக்கப்பட்டனால அவை ரெண்டு குற்றம் சொல்ல இல்லை. சர்வதேச விசாரணை நான் ஏற்றுக்கொள்ள இல்லை.
සුමන්තිරන් මහත්තයා කිව්වා මේ 2000 ඔව් ඒ සම්බන්ධයෙන් කියනවා ජාත්‍යන්තරයට ගිහිල්ලා මේ සම්බන්ධයෙන් විසඳ ගන්න ඕනේ.
මම හිතන්නේ ඊයේ ප්‍රකාශනය නැවතත් එතුමා පාර්ලිමේන්තුවේ කියා තිබෙනවා. මම හිතන්නේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න නායකාධිකාරීන්ගේ වගකීම එතුමාට පිළිතුරු මැනීම.
பாராளுமன்றத்தில் அவர் கூறியிருந்தார். பாராளுமன்றத்தில் உள்ள தலைவர்களின் பொறுப்பு அதற்கு பதில் வழங்குவது.
ප්‍රසිද්ධියේ කියා සිටියා මේ අපි මේ ලේඛනය ජෙනීවාවල සකස් කරද්දී එතුමා මේ අගමැතිවරයාට කතා කර බලපෑම් ඇති කළා කියලා.
நாங்கள் ஜெனீவாவில் பிரேரணையை தயாரித்த போது அவர் பிரதமருடன் கதைத்து பிரேரணையை மாற்ற வேண்டாம் என கூறியதாக அவரே கூறியிருந்தார்.
මම නෙමෙයි කිව්වේ, එතුමාමයි කියලා තිබුණේ කතා කරලා කිව්වයි කියලා මේ ලේඛනය වෙනස් කරන්න එපා කියලා.
சுமந்திரனின் கருத்து சட்ட ரீதியானதா? அவ்வாறு கூற முடியுமா?
ඉතින් මම හිතන්නේ රජය තීරණයක් ගන්න ඕනේ සුමන්තිරන් මහත්මයාගේ ප්‍රකාශය ඒවා හරිද, නීත්‍යානුකූලද, එවැනි ප්‍රකාශ කළ හැකිද, ප්‍රකාශ කරමින් එතුමා කොහොමද රජයේ කොටසක් හැටියට තාමත් ඉන්නේ කියන එක පිළිබඳව එතුමා.
அவ்வாறு கூறிக்கொண்டு அவர் எவ்வாறு அரசாங்கத்தின் பங்காளியாக இருப்பது என்பது தொடர்பில் அரசாங்கம் தீர்மானம் எடுக்க வேண்டும்.
அம்பாறை ஒலுவில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு தேசிய காங்கிரசின் தலைவர் ALM Athaullah உரையாற்றினார்.
இலங்கையில் எங்கெங்கு துறைமுகங்களும் வளநிலங்களும் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் வெளிநாடுகள் குறிவைத்து இன்று பிடித்து கொண்டிருக்கிறார்கள். திருகோணமலைக்கு குறிவைத்திருக்கிறார்கள், மன்னாருக்கு குறிவைத்திருக்கிறார்கள். இன்று நடக்கின்ற எல்லா யுத்தங்களும் எல்லா பிரச்சினைகளும் அதனை அடிப்படையாக கொண்டதுதான். ஆகவே திருகோணமலையிலே வெளிநாட்டவர்கள் வந்து இங்கு குடியேறிவிட்டார்கள் என்றால் ஒலுவில் துறைமுகத்திலே வெளிநாட்டவர்கள் வருவதென்பது சிறிய விடயம் அல்ல. அமெரிக்கா திருகோணமலைக்கு 2 முறை வந்து எந்த விதமான அனுமதிகளும் இல்லாமல் சில வேலைகள் நடந்ததனை இங்கிருக்கின்ற நீங்கள் அறிவீர்கள். இந்த நாட்டை இந்த நாட்டினுடைய தலைவர்கள் இப்பொழுது ஆளவில்லை. திருகோணமலை துறைமுகத்தை நான் சொன்னேனே, சில நாடுகள் ஏற்கனவே இராணுவ ஒப்பந்தங்கள் செய்துவிட்டு இப்பொழுது சிங்கப்பூர் திட்டம் என்ற போர்வையில் ரணிலோடு திருகோணமலை அப்படியே இல்லாமல் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சதாவும் வெளிநாட்டு படைகள் திருகோணமலையிலே இருந்து கொண்டு இந்த நாட்டை இயக்குவதற்கான எல்லா படிகளும் முடிந்திருக்கிறது. எது செய்யவில்லை. அவர்களுக்கு என்ன, ஒரு போகம் அல்ல, 2 போகம் அல்ல, 3 4 போகங்கள் வேளாண்மை செய்து அறுவடையாக்கிவிட்டு அவர்கள் போய்விடுவார்கள் அபுகஸ்தலாவைக்கு. அவர்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லாவிட்டால் அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளர்களாக தேர்தல் கேட்பார்கள்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் அமைந்துள்ள மதுபான நிலையத்தை இடமாற்றக் கோரி கொழும்பில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது.
ராஜகிரியவில் உள்ள மதுவரி திணைக்களத்திற்கு முன்பாக இன்று இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை நகர மக்கள் மற்றும் பருத்தித்துறை நகர சபை உறுப்பினர்கள் சிலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். மதஸ்தலங்கள், பாடசாலை மற்றும் பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்தில் மதுபான சாலை அமைந்துள்ளதாக கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
ஒளிபரப்பு உரிமத்துக்காக இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய பாரிய தொகையை வேறொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றப்படுவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தொடர்பில் தகவல் வெளியாகி இன்றுடன் 6 மாதங்களும் 15 நாட்களுக்கு பூர்த்தியடைந்துள்ளன. அது தொடர்பான நினைவுபடுத்தல் அடுத்து.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையினூடாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு பெருமளவு நிதி கிடைக்கின்றது. அதற்கு அடுத்ததாக ஒளிபரப்பு உரிமத்தின் மூலம் குறிப்பிடத்தக்க அளவு நிதி கிடைக்கின்றது. எனினும் அண்மை காலமாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு கிடைக்க வேண்டிய பெருந்தொகை பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்படுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பில் வெளிக்கொணரப்பட்டது. பாரிய தொகையை ஊதியமாக பெற்று தொழில்நுட்ப பிரிவில் உயர் பதவிகளை வகிக்கும் பிரதான நிறைவேற்றதிகாரி மற்றும் பிரதான வழிநடத்தல் அதிகாரி ஆகியோர் இது தொடர்பில் பொறுப்புடன் செயற்பட்டுள்ளார்களா என்பது கேள்விக்கு வித்திட்டுள்ளது. இத்தகைய பாரிய நிதி பரிமாற்றம் தொடர்பிலான கொடுக்கல் வாங்கலை நிதி பிரிவு அதிகாரி மாத்திரம் தனியாக மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்கான தகவல் பரிமாற்றங்கள் மின்னஞ்சலூடாகவே இடம்பெற்றுள்ளன. கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி இங்கிலாந்து கிரிக்கெட் தொடருக்காக கிடைக்க வேண்டிய 5.5 மில்லியன் அமெரிக்க டாலர் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்படுவதற்கு முயற்சிக்கப்பட்டமை தொடர்பில் நாம் செய்தி வெளியிட்டோம். தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் தொடருக்கு கிடைக்க வேண்டிய இறுதி தவணை அமெரிக்க கணக்கொன்றுக்கு மாற்றப்படவிருந்தமை கண்டறியப்பட்டது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி கிடைக்கவிருந்த 1,87,084.75 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கை கிரிக்கெட்டுக்கு கிடைக்கப்பெறவில்லை என ஒரு மாதமும் 10 நாட்களும் கடந்ததன் பின்னரே இலங்கை கிரிக்கெட் அதிகாரிகள் அறிந்து கொண்டமை சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. குறித்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான ஆவணங்களில் முன்னாள் தலைவருக்கு சொந்தமான நிறுவனம் ஒன்றின் அதிகாரியும் கையொப்பமிட்டிருந்ததை இலங்கை கிரிக்கெட் பிரதம நிறைவேற்றதிகாரியும் ஒப்புக்கொண்டார்.
එයා වැඩ කරලා තියෙනවා.
ஆம், அவர் பணியாற்றியுள்ளார். முன்னாள் தலைவரிடம் பணியாற்றியிருக்கிறார்.
இவை அனைத்தும் வெளிக்கொணரப்பட்டு 6 மாதங்களும் 15 நாட்களும் கடந்துள்ள நிலையிலும் இந்த விடயம் தொடர்பிலான விசாரணைகளின் முன்னேற்றம் அல்லது தற்போதைய நிலவரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்க இலங்கை கிரிக்கெட் அதிகாரிகள் தவறியுள்ளமை சந்தேகங்களை ஏற்படுத்துகின்றது.
மீண்டும் சந்திக்கலாம் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10:30 பிரதான செய்தியில். வணக்கம்.
வணக்கம்.